நான் ஒரு வியாபாரத்தில் பெரிய நஷ்டமடைந்தேன். அன்று முதல் நான் கடனில் விழுந்தேன். அப்போது என் நண்பன் கடனுக்கு ஈடாக என் மனைவியுடன் ஒரு இரவு உறங்க கேட்டான். ஒரு இரவுக்காக என் மனைவியை சம்மதிக்க வைத்தேன். பிறகு அதே அறைக்கு அருகிலுள்ள அறையில் நான் ஒளிந்து கொண்டேன். சிறிது நேரம் கழித்து அவர்கள் இருக்கும் அறையை எட்டி பார்த்தேன். உள்ளே நடந்த காட்சியைக் கண்டதும் என் நெற்றியில் வியர்வை துளிகள் வழிந்தது. என் கண்களில் கண்ணீர் துளி வழிந்தது. ஏனென்றால் என் நண்பன் என் மனைவியை பிடித்து, என் பெயர் தினேஷ். ஒரு சுயமரியாதை உள்ள மனிதனுக்கு மிகவும் கடினமான காரியம் எதுவென்று உங்களுக்கு தெரியும். ஒரு ஆணுக்கு மிகவும் கடினமானது தன் சொந்த மனைவியை விற்று விடுவதுதான். நான் இந்த மோசமான ஒப்பந்தத்தை செய்ய மிகவும் கட்டாயப்படுத்தப்பட்டேன். என் மனைவி கருப்பு நிற பட்டு சேலையில் என்ன ஒரு அழகாக இருந்தாள். அவளது அழகான நீண்ட அவிழ்ந்த கூந்தல், அவளது வெண்மையான சருமம் மற்றும் அவளது அழகான முக அம்சங்கள் எப்போதும் என் அமைதியை கெடுத்துவிடும். ஆனால் அவளது இன்றைய அலங்காரம் வேறு ஒருவருக்காக இருந்தது. மேலும் கொடுமை என்னவென்றால் நான் இவை அனைத்தையும் அறிந்திருந்தேன். நானே அவளுக்கு இதற்கு அனுமதி அளித்திருந்தேன். நான் அவளது அழகை ஒருமுறை பார்த்துவிட்டு கண்களை குனிந்து கொண்டேன். என் இதயத்தில் என்னென்ன பேரழிவுகள் நடந்து கொண்டிருந்தன என்பதை இந்த நேரத்தில் என்னை விட வேறு யாரும் அறிந்திருக்கவில்லை. வெளியே என் நண்பனின் கார் நின்றிருந்தது. ஓட்டுநர் என் மனைவியை அழைத்து செல்வதற்காக காத்திருந்தார். அவளை ஹோட்டல் அறைக்கு அழைத்து செல்லவே இன்று இரவு ஒரு பேரழிவு என் மீது இறங்கப் போகிறது என்று தோன்றியது. ஆனால் காலையின் சூரியன் அனைத்து கடன்களிலிருந்தும் எனக்கு சுதந்திரம் அளிக்கும். ஆனால் இன்று இரவு ஒரு நொடி கூட நகர்வது போல் இல்லை. இரவு அதிகரிக்க அதிகரிக்க என் பதட்டத்தின் நிலை என்னவென்றால் என்னால் சுவாசிக்க கூட முடியாது என்று தோன்றியது. என் கண்களுக்கு முன்னால் என் மனைவியின் அழகிய உருவம் மட்டுமே இருந்தது. என் நண்பனின் குறும்புத்தனமான சிரிப்பு எனக்கு கேட்டது. அந்த அறையில் அவளது நிலையிலிருந்து பார்த்தால் அவள் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் எனக்கு தெரிந்தது. என் இதயம் இந்த அளவுக்கு பதட்டமடைந்தது. நான் எழுந்து நின்றேன். என் சுவாசம் முழுவதுமாக வேகமானது. என் மூளை வெடித்துவிடும் போல் இருந்தது. என் மனைவியை வேறு ஒருவருடன் பொறுத்து கொள்வது எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. அதனால் நான் வீட்டை விட்டு வெளியேறினேன். இப்போது என் பாதை நேராக என் மனைவி சென்ற ஹோட்டலை நோக்கி இருந்தது. நான் ஹோட்டலுக்கு நெருங்க நெருங்க என் இதயத்தின் நிலை மேலும் மோசமடைந்தது. என் கண்களில் ரத்தம் இறங்கியது போல் இருந்தது. என் நண்பனை கொன்றுவிட வேண்டும் என்று தோன்றியது. நான் ஏற்கனவே கடனாளியாக இருந்தேன். ஒரு கொலையாளியாகவும் மாறியிருப்பேன். ஆனாலும் என் சுயமரியாதையை நான் விற்க முடியாது. நான் ஹோட்டலுக்கு வந்தேன். வரவேற்பறையில் நண்பனின் பெயரை சொல்லி எந்த அறையில் இருக்கிறான் என்று கேட்டேன். அவள் ஒரு விசித்திரமான புன்னகையுடன் அவர்கள் இன்று இரவு ஒரு சிறப்பு அறையை முன்பதிவு செய்துள்ளனர். கோல்டன் நைட் என்ற பெயரில் அவர்களை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றும் கூறியுள்ளனர் என்றார். என் நண்பனின் ஓட்டுநர் எனக்கு முன்பணமாக பணம் கொடுத்துவிட்டு சென்றிருந்தார். நான் அதே அறைக்கு அருகிலுள்ள அறை எனக்கு வேண்டும் என்றேன். அந்த நேரத்தில் என் பதட்டம் இந்த அளவுக்கு உயர்ந்திருந்தது. என் வலியை வெளிப்படுத்த வார்த்தைகள் இல்லை. அறையின் சாவி என் முன்னால் இருந்தது. நான் அதே அறைக்கு அருகிலுள்ள அறைக்கு சென்றேன். இரண்டு அறைகளும் வெவ்வேறு கேலரிகளில் இருந்தன.
நடுவில் ஒரு சுவர் மட்டுமே இருந்தது. அதை தாண்டுவது எனக்கு கடினமான காரியமில்லை. நான் மெதுவாக சுவரை தாண்டி என் நண்பனின் அந்த சிறப்பு அறை கேலரிக்கு வந்தேன். என் பாக்கெட்டில் அந்த நேரத்தில் கூர்மையான கத்தி இருந்தது. நான் அவனை விட்டுவிட மாட்டேன் என்று தீர்மானித்திருந்தேன். பிறகு என் விதி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் நான் மெதுவாக கேலரியின் கண்ணாடி கதவை திறந்து திரையை விலக்கி அந்த அறையின் உள்ளே இருந்த காட்சியை பார்த்தபோது என் கோபமெல்லாம் பறந்துவிட்டது. என் கையில் இருந்த கத்தி தரையில் விழுந்தது. என் கைகள் முழுவதுமாக நடுங்கின. என் முழு உடலிலும் ஒரு பேரழிவு இறங்கியது போல் இருந்தது. ஏனென்றால் என் மனைவியும் என் நண்பனும் ஒரு நாள் என் நண்பனின் பேச்சை கேட்டு என்னால் அவனுடைய கண்களை சந்திக்க முடியவில்லை. நாங்கள் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் உணவகத்தில் அமர்ந்திருந்தோம். என் முன்னால் இருந்த வட்ட மேஜையில் பலவிதமான பர்கர்கள் இருந்தன. என் நண்பன் என்னை உற்று பார்த்து கொண்டிருந்தான். அவன் நன்றாக யோசி, கட்டாயப்படுத்துதல் இல்லை, நேரம் தேவைப்பட்டால் எடுத்துக்கொள், ஆனால் இன்று இரவு மட்டுமே, இதற்கு மேல் நான் உனக்கு நேரம் கொடுக்க முடியாது என்றான். ஒருவேளை அவனுக்கு இதையெல்லாம் சொல்வது எளிதாக இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு கேட்பது எளிதாக இல்லை. அந்த நேரத்தில் நான் கடனில் மூழ்கியிருந்தேன். என் மனைவியை பற்றி ஒரு ஆணின் சுயமரியாதையை ஆழமாக காயப்படுத்தும் ஒரு விஷயத்தை கேட்டுக்கொண்டிருந்தேன். என் நண்பன் என்னை அமைதியாகவும் மௌனமாகவும் பார்த்தபோது அவன், சாப்பிடு, இதற்கு பணம் வாங்க மாட்டேன் என்றான். இதை சொல்லி அவன் சிரித்தான். நீ இதை மிகவும் யோசிக்கிறாய். நான் வாழும் சூழ்நிலையில் இது ஒரு சாதாரண விஷயம். நீ நம்ப மாட்டாய். ஆனால் என் பங்காளிகள் தங்கள் மனைவிகளை தாங்களே ஹோட்டல் அறைக்கு அனுப்புகிறார்கள். கோடிக்கணக்கான ஒப்பந்தங்கள் ஒரே இரவில் கையெழுத்தாகின்றன. நீயும் கோடீஸ்வரனாவாய். நான் இரண்டு கைகளையும் பிணைத்து கொண்டு அவனது பிதற்றலை கேட்டுக்கொண்டிருந்தேன் என்பதை நான் மட்டுமே அறிந்தேன். கையறுவு நிலையும் வறுமையும் மனிதனுக்கு எப்படிப்பட்ட சமூகத்தின் வண்ணங்களை காட்டுகிறது. எதிரே அமர்ந்திருந்த என் நண்பன் மிகவும் ரசனையுடன் பர்கர் சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். ஆனால் என் உயிர் என் தொண்டையில் சிக்கியது போலிருந்தது. நான் ஒருமுறை பெருமையுடன், எந்த மனிதனுக்கு சுயமரியாதை இல்லையோ அவனுக்கு மனிதன் என்று அழைக்கப்படும் உரிமை இல்லை என்று சொல்வேன். ஆனால் இன்று என் மனைவியை பற்றி நான் கேட்டுக்கொண்டிருந்த அனைத்தும் எனக்கு மரணத்துக்கு சமமாக இருந்தது. நீங்கள் அநேகமாக பல பெண்களை பார்த்திருப்பீர்கள். அவர்கள் தங்கள் கட்டாயத்தின் காரணமாக தங்களை மற்றவர்களுக்கு விற்றிருப்பார்கள். ஆனால் நான் என் கட்டாயத்தின் காரணமாக என் மனைவியை ஒரு இரவுக்காக விற்கும் ஒப்பந்தத்தை செய்து கொண்டிருந்தேன். என் மனைவி கடவுளின் பக்தியில் ஆழ்ந்திருந்தவள். இன்று வரை என்னை தவிர வேறு யாரும் அவளை நெருங்கியதில்லை. நெருங்குவது ஒரு புறம் இருக்க யாரும் அவளை பார்த்ததில்லை.
எங்களுக்கு திருமணத்திற்குச் செல்ல வேண்டியிருக்கும் போதெல்லாம் ரீனா தனது துப்பட்டாவால் முகத்தை மூடும்போது நான் அவளிடம், நீ ஏன் எப்போதும் உன்னை மூடிக்கொள்கிறாய்? திருமணத்திற்கு அனைத்து பெண்களும் அழகாக தயாராகி வருவார்கள். அவர்கள் அழகாக தோன்றுவார்கள். நீயும் மிகவும் அழகாக இருக்கிறாய். நீயும் தயாராகி செல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதனால் அனைத்து பெண்களும் உன்னை பார்த்து தினேஷின் மனைவி எவ்வளவு அழகாக இருக்கிறாள் என்று சொல்ல வேண்டும் என்று நான் சொல்வேன். என் பேச்சை கேட்டு அவள் என்மேல் கைகளை வைத்துக்கொண்டு மிகுந்த அன்புடனும், என் அழகு உங்களுக்கு மட்டுமே சிறப்பாக இருக்க வேண்டும் தினேஷ். நான் அதை மக்களுக்கு காட்டி ஏன் சாதாரணமாக்க வேண்டும்? நான் உங்களைத் தவிர வேறு யாரும் என்னை பார்க்கக்கூடாது என்று விரும்புகிறேன் என்று சொல்வாள். ரீனாவின் பேச்சு இப்போதும் என் காதுகளில் ஒலிப்பது போல் இருந்தது. என் கண்களிலிருந்து வலியுடன் கண்ணீர் வழிந்தது. நான் என் இத்தகைய பரிசுத்தமான மனைவியை விற்கப் போகிறேனா? இல்லை இல்லை, இதை நான் ஏற்க முடியாது. என் இதயத்தின் குரல் என் உதடுகளுக்கு வந்தது. என் நண்பனின் வரிகள் அவன் வாயருகில் வந்து கையிலேயே நின்றுவிட்டது. ஒரு கணம் அவன் என்னை சோதிக்கும் கண்களால் பார்த்தான். பிறகு, சரி, பரவாயில்லை, பத்து லட்சம் ரூபாய்களை கொடு என்றான். என் நண்பனின் அலட்சியத்தைக் கண்டு என் கண்களில் சேர்ந்திருந்த தண்ணீர் என் கழுத்தில் விழுந்தது. நான் பலவீனமான மனிதன் அல்ல, மிகவும் வலுவான இதயத்திற்கு சொந்தக்காரன். ஆனால் நான் உடைந்து விட்டேன். நான் என் நண்பனிடம், எனக்கு சிறிது நேரம் கொடு, இவ்வளவு பெரிய தொகையை ஒரே இரவில் நான் ஏற்பாடு செய்ய முடியாது என்றேன். அவன், நான் உனக்கு மேலும் நேரம் கொடுக்க முடியாது. இன்று இரவு மட்டுமே எனக்கு இருக்கிறது. ஒன்று என் பேச்சை கேள் அல்லது பணத்தை ஏற்பாடு செய் என்றான். நான் அங்கிருந்து எழுந்து வெளியே வந்தேன். வானிலை குளிராக இருந்தது. காற்றும் குளிராக வீசியது. ஆனால் மூச்சுத் திணறல் இந்த அளவுக்கு அதிகமாக இருந்தது. சுவாசிப்பது கூட எனக்கு கடினமாக இருந்தது. நான் எப்படி வீட்டிற்கு சென்றேன் என்று தெரியவில்லை. இரவு ஒரு மணி ஆகிவிட்டது. நான் கதவின் மணியை அடித்தேன். உடனடியாக ரீனாவின் குரல் கேட்டது. நான் நான் தான், கதவை திற என்றேன். அவள் உடனடியாக கதவை திறந்தாள். என்னை பார்த்து, எங்கே போயிருந்தீர்கள்? எப்போது இருந்து உங்களுக்காக காத்திருக்கிறேன் என்றாள். நான் எங்கிருந்து வருகிறேன் என்று என்ன பதில் சொல்வது? நான் எந்த பதிலும் சொல்லவில்லை. அமைதியாக மெதுவாக என் அறைக்குச் செல்லத் தொடங்கினேன். அமைதியாக மெதுவாக என் அறைக்குச் செல்லத் தொடங்கினேன். ரீனா என் அருகில் வந்து, தினேஷ், நீங்கள் பதில் சொல்லவில்லையே என்றாள். நான், எனக்கு தலைவலி என்றேன். அவள், தினேஷ், நான் உங்களுக்கு உணவு சூடாக்கட்டுமா என்றாள். நான் இல்லை என்று தலையசைத்தேன். நான் சாப்பிட்டு விட்டு வந்தேன் என்றேன். அங்கே சாப்பிட எல்லாமே இருந்த போதிலும் என் நண்பனின் பேச்சை கேட்டதுமே என் பசி நீங்கிவிட்டது. ரீனா என் அருகில் வந்து என் முகத்தை பார்த்து, ஏன் பொய் சொல்கிறீர்கள்? ஆச்சரியமாக இருக்கிறது தினேஷ், நீங்கள் எதுவும் சாப்பிடவில்லை என்று எனக்கு தெரியும். நான் உங்களுக்காக காத்திருந்தேன். எழுங்கள், சேர்ந்து சாப்பிடுவோம் என்றாள். ரீனாவின் இந்த விஷயம்தான். அவள் என் கண்களை பார்த்து என் இதயத்தின் நிலையை அவள் சொல்லிவிடுவாள். ஒருவேளை கணவன் மனைவி உறவு அப்படித்தான் இருக்கும். வார்த்தைகள் தேவையில்லை. எப்படி இருந்தாலும் அவள் உணவை சூடாக்கி எடுத்து வந்தாள். உணவு என்றால் வெறும் பச்சை மிளகாய் மற்றும் வெங்காய சட்னி மற்றும் உலர்ந்த ரொட்டிகள். நான் ஒரு முறை உணவை பார்த்து மற்றொரு முறை என் விசுவாசமான மனைவியை பார்த்தேன். அவள் ஒவ்வொரு கஷ்டத்திலும் மிகவும் பொறுமையாகவும் அமைதியாகவும் என்னுடன் இருந்தாள். நீ எனக்காக என்ன செய்தாய் என்று ஒருபோதும் என்னிடம் குறை சொல்லியதே இல்லை.
நான் ரீனாவின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தேன். அவளது அழகு எனக்கு மட்டுமே சொந்தமானது. இன்றும் எனக்கு பெருமையாக இருந்தது. ரீனா நான் அமைதியாக அமர்ந்திருப்பதை பார்த்தபோது ஒரு கவளத்தை என் வாயருகே கொண்டு வந்து, சாப்பிடுங்கள், அனைத்து கவலைகளையும் மறந்துவிடுங்கள் என்றாள். நான் அவள் கையிலிருந்து கவளத்தை எடுத்துக்கொண்டேன். அவள்தான் எனக்கு உணவு ஊற்றினாள். பிறகு என்னிடம், உங்கள் நண்பன் என்ன சொன்னான்? அவன் உங்களுக்கு உதவுவானா என்று கேட்டாள். என் நண்பனிடம் செல்வதற்கு முன் மீனாவிடம், என் நண்பன் என்னை கூப்பிட்டான், அவன் எனக்கு உதவுவான் என்று சொல்கிறான். எல்லாம் சரியாக நடக்க வேண்டும் என்று நீ பிரார்த்தனை செய் என்று சொல்லிவிட்டு சென்றிருந்தேன். ஆனால் என் நண்பன் வைத்த நிபந்தனையை என்னால் நிறைவேற்ற முடியவில்லை. நான் இல்லை என்று தலையசைத்தேன். இல்லை, அந்த விஷயம் நடக்கவில்லை என்றேன். இதை கேட்டு மீனாவின் முகத்திலும் கவலை ஆழமாகியது. ஆனால் அவள் எனக்கு ஆறுதல் அளித்துக் கொண்டிருந்தாள். நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்றாள். நான், அவன் நாளையே பணம் கேட்கிறான், நான் இங்கிருந்து கொடுப்பேன் என்றேன். அவள் என் கையை பிடித்து, கையெறி நிலையுடன் என் வசமிருந்த அனைத்தையும் நான் விற்றுவிட்டேன் தினேஷ், இப்போது என்னிடம் விற்க எதுவும் இல்லை என்றாள். அவள் பேச்சு என் இதய துடிப்பை அதிகரித்தது. என் நண்பன் சொன்னது நினைவுக்கு வந்தது. இவ்வளவு அழகான மனைவி இருக்கும்போது ஒருவனுக்கு வேறு என்ன வேண்டும்? உன் மனைவியிடமிருந்து நீ இவ்வளவு வசூலிக்கலாம், உன் கடனும் தீரும், நீயும் கோடீஸ்வரனாவாய். என் நண்பனின் வாயிலிருந்து இந்த வார்த்தை எனக்கு மிகவும் மோசமாக இருந்தது. நான், நீ உணர்வில்தானே இருக்கிறாய், நீ என்ன சொல்கிறாய் என்றேன். அவன், ஆம், நான் முழு உணர்வில்தான் இருக்கிறேன் என்றான்.
நான், நீ என் மனைவியை எங்கே பார்த்தாய் என்றேன். இதற்கு அவன் ஒரு இழிவான சிரிப்பு சிரித்தான். மறைந்து இருப்பவர்கள் ஒரு நாள் கண்களுக்குள் நுழைவார்கள். நீ பழங்களை சாப்பிடு, மரங்களை எண்ணாதே. உன் மனைவியை நான் எங்கே பார்த்தேன், எப்படி பார்த்தேன் என்பதை விட்டுவிடு. ஒப்பந்தம் உனக்கு சம்மதம் என்றால் நான் கட்சியுடன் பேசுகிறேன். சில இரவுகள் உன் மனைவியின் விருப்பப்படி கழிப்போம். உன் மனைவியின் அழகு என் வேலைக்கு எப்படி உதவுகிறதோ அதே போல நானும் உன்னை கோடீஸ்வரனாக்குவேன் என்றான். அவன் எவ்வளவு வெட்கம், அச்சம் மற்றும் இழிவான மனிதன். நான் கடனாளியாக இல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக அந்த நேரத்தில் அவனது காலரை பிடித்து அடித்து நொறுக்கியிருப்பேன். துரதிர்ஷ்டவசமாக கடனாளி மக்களின் பார்வையில் இரண்டு காசுக்கு கூட மதிக்கப்படுவதில்லை. அதனால்தான் யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு செல்கிறார்கள். சிறிது எதிர்ப்பு காட்டினால் பணத்தை கொடு என்று சொல்கிறார்கள். இரவில் இவை எல்லாம் யோசித்துக் கொண்டே எப்போது இறங்கினேன் என்று தெரியவில்லை. ஆனால் காலையில் கதவை யாரோ பயங்கரமாக தட்டினார்கள். நானும் ரீனாவும் உடனடியாக எழுந்தோம். நான் உடனடியாக அறையிலிருந்து வெளியே வந்து கதவை திறந்தபோது என் நண்பன் போலீஸ் வண்டியுடன் நின்றிருந்தான். போலீஸ் அதிகாரி மற்றும் கான்ஸ்டபிள்களும் இருந்தனர். என்னை கைது செய்ய வந்திருந்தார்கள். என் நண்பன் அதிகாரியிடம், இந்த ஆள் என் பணத்தை கொடுக்கவில்லை, ஆனால் திவாலாகிவிட்டான். இவனிடம் ஒரு பைசா கூட இல்லை. நான் இவனுக்கு அவகாசம் கொடுத்தும் இவன் எனக்கு பணம் தரவில்லை. அதனால் இவனை கைது செய்து சிறையில் அடைத்து விடுங்கள் என்றான்.
அந்த அதிகாரி எனக்கு கைவிலங்கு போடுவதற்கு முன் ரீனா கதவின் மறைவிலிருந்து என்னை பார்த்து கொண்டிருந்தாள். அவள், என் கணவரை பிடிக்காது, இங்கே இவர் நேர்மையற்றவரில்லை, எங்களுக்கு சிறிது அவகாசம் கொடுங்கள், நாங்கள் உங்கள் ஒவ்வொரு ரூபாயையும் திருப்பித் தருவோம் என்றாள். இதை கேட்டு என் நண்பன் சிரிக்கத் தொடங்கினான். நான் இவனுக்கு மிகவும் எளிதாக கொடுத்தேன், ஆனால் உங்கள் கனவுக்கு அது சம்மதமில்லை, ஆனால் உங்கள் கணவருக்கு அது சம்மதமில்லை என்றான். பிறகு, இவன் பணம் செலுத்தும் நிலையில் இல்லை, நான் இவனுக்கு நேரம் கொடுக்க இவனிடம் எதுவும் இல்லை, நீங்கள் உங்கள் விஷயத்தை பேசுங்கள், என் கடனை நீங்கள் அடைப்பீர்களா என்றான். ரீனா, நான் மக்களுக்கு ஆடை தைக்கிறேன், ஒவ்வொரு மாதமும் எங்களால் முடிந்த தொகையை நான் உங்களுக்கு தருகிறேன் என்றாள். இதை கேட்டு என் நண்பன் தன் நெற்றியை சுருக்கி, அவன் எனக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும், ஆயிரம் அல்ல என்றான். பிறகு இன்ஸ்பெக்டரிடம், சரி, இவனை சிறையில் அடைத்து விடுங்கள் என்றான். இதை கேட்டதும் என் மனைவி துப்பட்டாவால் தன் முகத்தை மறைத்து கொண்டு வெளியே வந்து என் நண்பன் முன் கெஞ்ச ஆரம்பித்தாள். என் கணவரை கைது செய்யாதீங்க என்றாள். என் நண்பன், சரி, உங்கள் கணவர் என் நிபந்தனையை ஏற்றால் நான் இவனை விட்டுவிடுகிறேன் என்றான். அப்போது ரீனா என்னிடம், நீங்கள் ஏன் இவனது நிபந்தனையை ஏற்கவில்லை என்றாள். நான், அந்த நிபந்தனையை என்னால் ஏற்க முடியாது, உனக்கு தெரியாது ரீனா, நீ உள்ளே போ என்று கடுமையாக சொன்னேன். ஆனால் ரீனாவுக்கு என் கைது பொறுக்கவில்லை. என் நண்பனிடம், நான் தினேஷை சம்மதிக்க வைப்பேன், அவர் உங்கள் அனைத்து நிபந்தனைகளையும் நிறைவேற்றுவார், கடவுளுக்காக இவரை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்லாதீர்கள் என்றாள். என் நண்பன் போலீஸ்காரர்களுக்கு சைகை காட்டினான். என் நண்பன் உள்ளே சென்று பேசிக்கொள்வோம் என்று சொல்லிவிட்டு என் வீட்டிற்குள் நுழைந்தான். அவன் பின்னால் நானும் ரீனாவும் வீட்டிற்குள் நுழைந்தோம். ஆனால் இந்த முறை என் நண்பன் என்னை பார்க்காமல் ரீனாவிடம் பேசினான். நான் ஏற்கனவே தினேஷிடம் சொன்னேன், நடிவழியில் உள்ள நிபந்தனையை நீ ஏற்றுக்கொண்டால் உன் நிலைமை உயர்ந்துவிடும். என்னவென்றால் நான் பண விஷயத்தில் மிகவும் மோசமான மனிதன், எனக்கு நஷ்டம் ஏற்படக்கூடாது என்றான். அவன் மிகவும் எளிதாக தன் பழக்கத்தை வெளிப்படுத்தினான். ரீனா, நீங்கள் சொல்லுங்கள் தினேஷ், இப்போது என்ன செய்ய வேண்டும் என்றாள். என் நண்பன் இழிவான சிரிப்புடன் ரீனாவை தலை முதல் கால் வரை பிடிவாதமாக பார்த்தான். என் நரம்புகளில் ரத்தம் ஓடுவதற்கு பதிலாக நெருப்பு ஓடியது போல் இருந்தது. நான் மிகவும் கடினமாக பொறுத்து கொண்டேன். பிறகு அவன், தினேஷ் உனக்கு நிபந்தனையை சொல்லவில்லையா என்றான். ரீனா இல்லை என்று தலையசைத்தாள். இப்போதும் அவளது முகம் மறைக்கப்பட்டிருந்தது. என் நண்பன், பாருங்கள், நீங்கள் இவனது கடனை தள்ளுபடி செய்ய விரும்பினால் நான் இவனுக்கு ஒரு நல்ல தொகையை வியாபாரத்திற்காகவும் கொடுப்பேன். அதற்காக நீங்கள்தான் ஒரு வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு ரீனாவுக்கு அருகில் வரத் தொடங்கினான். ஆனால் நான் இடையில் வந்தேன். என் நண்பனை ஒரு கையால் பின்னுக்கு தள்ளி கடுமையாக அவனிடம், என் மனைவி அப்படி எதுவும் செய்ய மாட்டாள், நீ இங்கிருந்து போ, உன்னால் முடிந்ததை செய், என்னை போலீசில் பிடித்துக் கொடு அல்லது தூக்கிலிட செய் என்றேன். என் பேச்சை கேட்டு ரீனா அழத் தொடங்கினாள். தினேஷ், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், நான் இருக்கிறேன், இவர்களிடம் என்ன வேலை இருக்கிறது என்று கேட்க விடுங்கள் என்றாள். நான், உனக்கு இந்த ஆளை தெரியாது, இவன் சொல்வதை உன்னை நான் ஒருபோதும் செய்ய வைக்க முடியாது என்றேன். ஆனால் ரீனா, அவர்களும் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளனர் என்றால் உங்களை ஒருபோதும் சிறை கம்பங்களுக்கு பின்னால் பார்க்க முடியாது என்றாள். இவையெல்லாம் நடந்து கொண்டிருந்த போது என் நண்பன் ரீனாவிடம் தன் நிபந்தனையை சொன்னான். ஒரு சில வினாடிகள் அவள் விரிந்த கண்களுடன் என் நண்பனை பார்த்தாள். அதற்கு பிறகு ஒரு முறை என்னை பார்த்தாள். நான் நிலத்தில் புதைந்து விட்டது போல் இருந்தது.
நான் உடனடியாக என் கண்களை குனிந்து கொண்டேன். அதற்கு பிறகு அவள் அங்கே நிற்கவில்லை. உடனடியாக அறைக்கு சென்றாள். என் நண்பன், உன் மனைவி சம்மதித்தால் எனக்கு சொல்லு, இல்லையென்றால் நான் போலீஸை அழைத்து வருவேன் என்று சொல்லிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினான். நான் அறைக்கு செல்லவில்லை. எந்த முகத்துடன் செல்வது? இரண்டு மணி நேரம் ரீனாவும் அறையிலிருந்து வெளியே வரவில்லை. இரண்டு மணி நேரம் கழித்து அவள் அறையிலிருந்து வெளியே வந்தாள். அவள் கண்கள் அழுது வீங்கியிருந்தன. அவளாகவே வந்து என் அருகில் அமர்ந்தாள். நீங்கள் உங்கள் நண்பனிடம் ஆம் என்று சொல்லுங்கள் என்றாள்.
நான் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தேன். ரீனா, இந்த பறவையை என்னிடம் கேட்காதே, அதை என்னால் கொடுக்க முடியாதே என்றேன். அவள், உங்களை சிறையில் பார்க்க என்னால் முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நீங்கள் சிறையில் அடைக்கப்பட்டால் எனக்கு என்ன நடக்கும்? நான் தனியாக வீட்டில் பாதுகாப்பற்றவளாகவே இருப்பேன் என்றாள். ரீனாவின் பேச்சு சரியாக இருந்தது. நான் சிறைக்கு சென்றால் பின்னால் யாராவது அவளுடன் ஏதாவது செய்ய முடியும். அவள் எப்படி தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும்? ஆனால் என் இதயம் இந்த விஷயத்தை ஏற்கவில்லை. என் கண்களுக்கு முன்னாலே என் மனைவியை நான் எப்படி ஒரு பாவச்சேற்றில் தள்ளுவது? வேறு வழியும் என்னிடம் இல்லை. சூழ்நிலைகளின் அடிப்படையில் நான் என் சுயமரியாதையை தட்டி உறங்க வைத்தேன். ஒரு மனிதனுக்கு இது மிகவும் கடினமான காரியம். நான் என் நண்பனுக்கு ஃபோன் செய்து உன் நிபந்தனையை நான் சம்மதிக்கிறேன் என்றேன். இதை கேட்டு அவனது குரல் மகிழ்ச்சியில் துள்ளியது. நீ சரியான நேரத்தில் மிகவும் புத்திசாலித்தனமான முடிவை எடுத்துள்ளார் என்றான். பிறகு மறுநாள் அவன் தன் ஓட்டுநர் மூலம் ஒரு ஆடம்பரமான ஆடையை என் மனைவிக்கு அனுப்பினான். அதை அணிந்து அவனது ஓட்டுநருடன் ஒரு ஹோட்டல் அறைக்கு செல்ல வேண்டியிருந்தது. ரீனா சென்ற பிறகு எனக்கு அமைதி வரவில்லை. அதனால்தான் நான் அதே ஹோட்டலுக்கு ஓடினேன். என் நண்பன் தனது ஓட்டுநர் மூலம் எனக்கு சிறிது பணம் முன்பணமாக அனுப்பியிருந்தான். நான் அவனுக்கு அருகிலுள்ள அறையை எடுத்துக்கொண்டேன். அவனது கேலரியில் குதித்து உள்ளே எட்டி பார்த்தபோது என் உணர்வு பறந்துவிட்டது. என் மனைவி என் நண்பனின் கைகளில் சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள். நான் உன்னை மீண்டும் பார்க்க முடியாது என்று நினைத்தேன். ஏனென்றால் தினேஷ் மிகவும் சுயமரியாதை உள்ளவர். அதனால் நான் அவனுக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக புத்திசாலித்தனமான மற்றும் நல்ல மனைவி போல நாடகமாட வேண்டியிருந்தது என்றாள் என் நண்பன். பாரு, என் புத்திசாலித்தனத்தின் அற்புதம். நான் அவனது அனைத்து பணத்தையும் அபகரித்து விட்டேன், மனைவியையும் என்றான் என் நண்பன். என் மனைவியின் கலைந்த கூந்தலை சரி செய்தபடி பேசினான். அந்த முட்டாள் அவனுக்கு நஷ்டம் ஏற்பட்டது என்று நினைக்கிறான். ஆனால் அப்படி எதுவும் இல்லை என்றான் என் நண்பன். என் நண்பன் என்னுடன் கூட்டுறவில் வேலை செய்ய வந்தபோது என்னிடம் நல்ல தொகை இருந்தது. நினைவுக்கு வந்தது. தொழிற்சாலை அவனுடையது. ஆனால் பணத்தை நான் முதலீடு செய்திருந்தேன். லட்சக்கணக்கான துணிகளை வாங்கி தொழிற்சாலை கிடங்கில் வைத்திருந்தோம். அதனால் விரைவில் குழந்தைகளுக்கான ஆடைகளை தயாரித்து லாபம் சம்பாதிப்போம். என் நண்பன் எனக்கு பெரிய கனவுகளை காட்டினான். ஆனால் ஒரு இரவு நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்போது அவனது போன் வந்தது. தினேஷ், தொழிற்சாலை கிடங்கில் தீ பிடித்துவிட்டது, சீக்கிரம் வா என்றான். நான் அங்கு சென்றபோது முழு கிடங்கு தீப்பிழம்புகளில் இருந்தது. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்துக் கொண்டிருந்தார்கள். என் நண்பன் அழுது கொண்டே என் அருகில் வந்து, அனைத்து பொருட்களும் சாம்பலாகிவிட்டன, நீ திவாலாகிவிட்டாய், அனைத்து பொருட்களும் உன் பணத்தில் இருந்தன, நீ வீதிக்கு வந்துவிட்டாய் என்றான். அந்த நேரத்தில் நான் மயங்கி விழுந்தேன். என் நெஞ்சில் வலி ஏற்பட்டது.
என் நண்பன் என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். நான் இந்த அதிர்ச்சியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனக்கு உணர்வு வந்ததும் என் உடல்நிலை சீரானதும் ரீனா என் அருகில் அழுது கொண்டிருந்தாள். உங்கள் மருத்துவமனை கட்டணத்தை என் நகைகளை விற்று செலுத்தினேன். நீங்கள் இப்போது நன்றாக இருப்பீர்கள் என்றாள். நான் இன்னும் மீண்டு வந்திருக்கவில்லை. என் நண்பன் என்னை வீட்டிற்கு சந்திக்க வந்தான். எரிந்த பொருட்களில் உன் பொருட்கள் தவிர எழுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை நாங்கள் கடனில் வாங்கியிருந்தோம். அதனால் கொச்சின் ஆர்டரை முடிக்க முடியும். ஆனால் அந்த பொருட்களும் தீக்கு இரையாகிவிட்டன. அந்த ஆள் பணம் கேட்கிறான் என்றான். நான் இவ்வளவு பெரிய தொகையை நான் எங்கிருந்து கொண்டு வருவேன் என்றேன். அவன், நீதான் யோசித்திருக்க வேண்டும், ஏனென்றால் இந்த நஷ்டம் உனக்குதான் என்றான். என் நண்பனும் என் மனைவியும் சேர்ந்து என்னை ஏமாற்றிக் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் இப்போது அவன் கிடங்கில் தீ வைப்பதற்கு முன் பொருட்களை வெளியே எடுத்துவிட்டான் என்று ஒப்புக்கொண்டான். எரிந்தவை எல்லாம் கெட்டுப்போன பொருட்கள் மற்றும் இவை அனைத்தையும் அவன் என்னை சிக்க வைக்கவே செய்தான். அதனால் என் மனைவிக்கு முன்னால் தன்னுடன் இன்பமாக இருக்க முடியும் என்பதற்காக இதை செய்தான். அதிக அளவு நம்பிக்கை வைத்திருந்த எனது மனைவியும் என் நண்பனுடன் இதற்கு உடந்தையாக இருந்தாள். இவை அனைத்தையும் அவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை நான் பார்த்த அந்த நேரத்தில் என்னிடம் மொபைல் இருந்தது. நான் அங்கு நடந்ததை வீடியோ எடுத்துக்கொண்டேன். என் கண்களில் கண்ணீர் வந்தது. பிறகு அங்கிருந்து நேராக போலீஸ் நிலையத்திற்கு சென்றேன். அதை போலீசிடம் கொடுத்து அவர் இருவருக்கும் தண்டனை வாங்கிக் கொடுத்தேன். என்னை ஏமாற்றிய என் மனைவி மற்றும் நண்பன் மீது ஏற்பட்ட வெறுப்பில் வாழ்நாள் முழுவதும் கவலையுடன் கழிக்க ஆரம்பித்தேன். கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.